அளவுக்கு வெயிட் பண்றீங்க ப்ரோ?
நீங்கள் சொல்லும் போதே எனக்கு முடியெல்லாம் நெரிச்சிக்கிச்சு ப்ரோ. அந்த அளவுக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் ப்ரோ
ஒன்று ரெண்டு விஷயமா எடுத்துக்கோங்க. விஜயன் வந்தாலே ட்ரோலன்னு ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து விஜய் அண்ணான் வந்தாலே ஒரு மாசம்னு ஒன்று இருக்கும்.
WAITING பண்ணிட்டு இருக்கோம் தளபதியோட படம் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக.
ரிலீஸ் ஆக போகுது, எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ. நீங்கள் சொல்லும் போதே எனக்கு முடியெல்லாம் நெரிச்சிக்கிச்சு ப்ரோ. அந்த அளவுக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் ப்ரோ தளபதினா அந்த அளவுக்கு பிடிக்குமா?
உசுறு ப்ரோ, அண்ணன் உசுறு, உசுருக்கு மேலே தளபதி
என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ? ட்ரைலர் பார்த்தீங்களா?
ப்ரோ. எல்லாம் நான் தான் சொல்கிறேன் ப்ரோ, அவரை பற்றி நீங்கள் போ அவர் பேரை போட்டு நீங்கள் எம்டி ஸ்க்ரீன் விட்டா கூட நான் ஒரு நாள் ஃபுல்லாக பார்ப்பேன் ப்ரோ. அந்த அளவுக்கு வெறி ப்ரோ.
ஏன் ப்ரோ எதனால அந்த அளவுக்கு தளபதி பிடிக்கும்?
அம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பிடிக்கும் ப்ரோ. காரணம் தெரியாது, என் அம்மாவுக்கு மேலே பிடிக்கும் தளபதியை
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ ட்ரைலர்லாம் பார்த்தீங்க, டிஏஜிலாம் பார்த்தீங்க, நிறைய பேர் கலாய்ச்சாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. அதாவது அவனுக்கு கலாய்க்கிறதுனால தான் ப்ரோ எங்கள் ஆள் வளர்ந்துட்டு போறாரு. இல்லைன்னா அவர் எப்பயோ கீழே இருந்திருப்பாரு. அவங்க கலாய்ச்சி விட்டு தான் எங்கள் ஆள் வளருவாரு. பேசுறவும் பேசுவான் ப்ரோ, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்?
அதுக்கப்புறம் வந்து விஜயகாந்த் சாரோடது ஏஐல வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன் ப்ரோ நானும்.
அது என்ன எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க வந்தா?
இருந்தா இருந்தா நல்லா தான் இருக்கும் ப்ரோ. ரொம்ப அது எத்தனை வருஷம் ஆச்சு இதுக்கு முன்னாடி அவர் இது அந்த அண்ணன் தம்பியாக்க கரெக்டாக லாஸ்ட்ல இது அந்த படம் பேர் எனக்கு மறந்துச்சு. அந்த படத்தில் லாஸ்ட்டாக பார்த்தது அவங்க ரெண்டு பேரும். இதில் பார்த்தா ரொம்ப சந்தோஷம் தான் ப்ரோ.
goat movie வந்து ரிலீஸ் ஆக போகுது, எப்படி இருக்கு ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
எப்படி இருக்கு அந்த எக்ஸைட்மெண்ட்?
WAITING பண்ணிட்டு இருக்கோம் தளபதியோட படம் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக. ஸோ யுவனோட மியூசிக் வேறு. So obviously waiting bro.
என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ உங்களுக்கு ட்ரைலர் பார்க்கும்போது?
இந்த டிஏஜிங் பண்ணது கொஞ்சம் வெயிட்டிங்காக இருக்குது. ஸோ இது யாரும் இப்போ ரீசெண்டாக பண்ணல, புதுசாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பார்க்க பார்க்க பிடிச்சிருக்கு. ஸோ ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தான் ப்ரோ தெரியும் எப்படி இருக்குது, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஓகே, டிஏஜிங் பண்ண நிறைய பேர் கலாய்க்க செய்கிறாங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஒரு புது கெட்டப்பாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது ப்ரோ.
ஓகே, தமிழ் சினிமாவில் இது வந்து புதுசாக பண்ணுறாங்க, அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா ஃபேன்ஸ்?
அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு அப்புறம் அப்ரிஷியேட் பண்ணால் தான் திருப்பி திருப்பி அதை பண்ணுவாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்க, அஸ் ஆடியன்ஸாக என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் மூவியாக பார்க்குறப்ப தான் அதோட அவுட்புட்டுமே தெரியும் ப்ரோ. ஃபஸ்ட் நம்ம ஒரு ட்ரெய்லர் வச்சு பார்க்குறோம், நல்லா வரணும்னு எதிர்பார்க்குறோம். பட் மூவியாக பார்க்குறப்ப தான் தெரியும் ப்ரோ என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு.
தளபதியோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு ட்ரைலரில் பார்க்கும்போது?
ஆ மாஸ் தான், ஆல்வேஸ் மாஸ் தான் தளபதினா. ஸோ அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ப்ரோ, மாஸாக இருக்குன்ட்டு. ஸோ பிரபுதேவா பிரசாந்த்லாம் வராங்க வேறு.
ஏன்
ஸோ வின்டேஜ் எதிர்பார்க்குறோம்.
என்ன பண்ணுறீங்க, என்ன என்ன இருந்துச்சு ட்ரைலர் பார்க்கும்போது?
ஒரு என்ன ஒரு பீஸ்ட் மாதிரி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். பட் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி வராரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுவும் நம்ம வேறு சேப்பாக் ஸ்டேடியம் அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ WAITING தான் ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து விஜயகாந்த் சாரோட இது வந்து ஏஐல பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க, அதுக்கு எந்த அளவு வெயிட் பண்ணுறீங்க அது?
ஆ அதுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ப்ரோ. சீரியஸாகவே என்ன மாதிரி வாய்ஸோட வராங்களா இல்லை என்ன மாதிரி தெரியல. இப்போ ரீசெண்டாக தான் நானுமே பார்த்தேன், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் முன்னாடி தான் பார்த்துருந்தேன். பட் ஆப்வியஸ்லி நானும் Vijayakanth sir fan. So wait பண்ணுவோம் ப்ரோ, பார்ப்போம் என்னன்ட்டு.
ஓகே, ஓவரால் எப்படி இருந்துச்சு ப்ரோ ட்ரைலர்?
ட்ரெய்லர் சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. நான் ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லர் அளவுக்கு மூவி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இதோட பெட்டராக இருந்தால் வேணும், அவ்வளோதான். ஸோ வெங்கட் பிரபு சார் தான் பார்த்து பண்ணி விடணும்.
goat வந்து ரிலீஸ் ஆக போகுது, எந்த அளவு வெயிட் பண்ணுறீங்க ப்ரோ?
ஆம், எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் எல்லாருமே, எங்கள் அண்ணா நான்லேருந்து எல்லாமே தளபதி ஃபேன்ஸ் தான். ஸோ எப்படின்னா நாங்கள் சின்ன எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு எனக்கு விவரம் வந்தப்ப விஜய் ஃபேன் தான். எப்படின்னா இந்த போக்கிரி அந்த இதுலேருந்து அந்த பீரியட்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது அண்ணா ஒரு அரசியலுக்கு வர வர போகிறாரு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்துட்டு கோட் மூவி இன்னும் ரெண்டு மூவி தான் வேறு சொல்லியிருக்காரு. ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சரி ஓகே தான், வெயிட் பண்ண. அதுக்கப்புறம் அஞ்சாந்தேதி வேறு இது படம் ரிலீஸு, ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ட்ரைலர் பார்த்தீங்களா ப்ரோ?
கண்டிப்பாக பார்த்துட்டோம்.
எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
டிஏஜிங் பண்ணியிருக்காங்க, அது என்ன நினைக்கிறீங்க? அது வந்து நிறைய பேர் கலாய்ச்சாங்க, ட்ரோல் வேற பண்ணாங்க.
ஒன்று ரெண்டு விஷயமா எடுத்துக்கோங்க. விஜயன் வந்தாலே ட்ரோலன்னு ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து விஜய் அண்ணான் வந்தாலே ஒரு மாசம்னு ஒன்று இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பிடிக்கலன்னு சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு பார்க்க. எப்படின்னா இவ்வளோ இவ்வளோ நாளாக எந்த எவ்வளோ படம் வந்திருக்கு, அந்த அளவுக்கு யாருமே பண்ணலை. இந்த இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, டிஐஜி பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு யாருமே இடத்துல இருந்து அவங்க அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ த்ரிபிள் ஆர் படம் வந்திருக்கு, தென் அதுக்கப்புறம் வந்து பாகுபலி அதெல்லாமே வந்திருக்கு இல்லையா, அதெல்லாமே எக்ஸ்பெ எல்லாமே ஏற்றுக்க முடியுது. ஏன்னா அதை பார்த்துட்டாங்க மூவிஸ் எல்லாருமே, ஃபேன்ஸ் எல்லாமே அது பார்த்து பார்த்து பழக இதை பார்க்க அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஸோ அதனால அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு டைம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்குவாங்க.
ஓகே, ஓவரால் ட்ரைலர் பார்க்க எந்த பார்த்து எந்த அளவு ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த ட்ரைலருக்கு?
ரேட்டிங்ஸ்ன்றதை விட அவங்க எப்படி இந்த ஏஜ்லேயும் அவர் எந்த அளவுக்கு அவங்க நடிச்சிருக்காங்கன்றது ஒன்று பார்க்கணும். ரேட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கறது தான் எல்லாமே. பட் அந்த ரேட்டிங்ஸ் பார்க்காம ஜஸ்ட் நம்ம ஒரு இந்த ஏஜ்லேயும் ஒரு இவ்வளோ பண்ணியிருக்காரு அந்த இதை பார்க்கலாம். பட் ஆனால் ரேட்டிங்ஸ்ன்னு கொடுக்கும்போது நான் ஒரு nine ten out of nine கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன்.